வணக்கம், வாழ்க வளமுடன். S. J ஸ்டுடியோவுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பண்ணியிருக்கவங்க எல்லாருக்குமே நன்றிங்க. இன்றைக்கி ஒரு சின்ன விஷயம், கடவுள் படைப்பில் எல்லாரும் எல்லா விஷயமுமே நியாயமானது தான். அவர் எந்த இதையுமே விரயமாக படைக்கலை. ஒரு சின்ன உதாரணம், ஒரு ஒருத்தர் மரத்துக்கடியில் உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. இவ்வளோ பெரிய மரத்தில் இந்த பழங்கள்லாம் பார்த்தா சின்னோண்டாக இருக்குது. அப்புறம் அந்த பக்கம் ஒரு பூசணி கொடி படர்ந்துருக்கு. அதை பார்த்துட்டு யோசிச்சிருக்காரு, இந்த சின்னோண்டு பூசணி கொடியில் எதுக்கு இவ்வளோ பெரிய பூசணியை கொடுத்துருக்காரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ அவர் கீழே உட்காந்துருக்கப்ப அந்த மரத்துலேருந்து மேலே இருந்த பழம் வந்து அவர் தலையிலேருந்து டம்முன்னு விழுகுது. அப்போ தான் யோசிச்சிருக்காரு, இத்தான் பெரிய மரத்தில் பெரிய பூசணிக்காய் மாதிரி பெரிய காயாக கொடுத்துருந்தாருன்னா கண்டிப்பாக கீழே உட்காந்துருந்தவர் அடிபட்டு சேதாரம் ஆகிருப்பார். அப்போ தான் யோசிச்சிருக்காரு, இறைவா உன்னோட படைப்பே ரொம்ப ப இனிமையானது அப்படின்னு. ஸோ கடவுள் படைப்பில் எல்லாமே சூப்பர் தானுங்க. ஸோ நன்றி, வாழ்க வளமுடன், மகிழ்ச்சியாக இருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இந்த கருத்து பிடிச்சிருந்தால் ஒரு ஷேர் பண்ணுங்கள். பாய்.